உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இம்மார்டல் ரூலர். இம்மார்டல் ரூலர் வந்து இம்மார்டல் ரூலர் பற்றி பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். ஆனால் இந்த வீடியோவில் வந்து வீடியோ பிடிச்சவங்க மட்டும் பாருங்கள். ஏன்னா நான் வீடியோ யாரையுமே பாருங்கன்னு சொல்லி உங்களை வந்து நான் வந்து கட்டாயப்படுத்தலை. ஏன்னா நான் என்னுடைய சப்ஸ்கிரைபர், அது போக என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்காக நான் வீடியோ போடுறேன். ஏன்னா சில பேருக்கு நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்குறதுக்குனே வந்து டிஸ்டர்ப் பண்ணுறீங்க. நீங்களாம் பார்க்க வேண்டாம், ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். நீங்கள் பார்த்துட்டு நெகட்டிவ் கமெண்ட்டோ நீங்கள் கொடுக்குற சஜஷனையோ எதையுமே நான் ஏற்றுக்க போகிறது கிடையாது. நல்ல சஜஷனாக இருந்தால் ஏற்றுக்கலாம். நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்குறவங்க சஜஷன் நான் எதுக்கு ஏற்றுக்கணும், சரிங்களா? அதனால் வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இம்மார்டலை பற்றி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்தோம்னா இந்த அறம்பாடி சித்திர பாடல் பற்றி வீடியோ போடுறாங்க புதுசாக. அந்த சேனல் பேர் கூட உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், சத்திய புதல்வன் சேனல். அவங்க வீடியோ பார்த்தேன் மதியம், நல்லா இருந்துச்சு. மூணு மாதத்தில் இம்மார்டல் வெளியில் வந்துருவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது எதிரிகளே கண்டுபிடிச்சி வெளியே கொண்டு வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இம்மார்டல் யாருன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. யாரும் முக்கியமான அரசியல்வாதிகளுக்குலாம் தெரிஞ்சு போச்சு. இப்போ இம்மார்டலோட பயங்கரமாக நோட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் கூட என்னோட கடைசி வீடியோவில் சொல்லியிருப்பேன், என்னுடைய ஃபோனில் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்தோன்னா மேலே க்ரீன் லைட் எரியணும், கீழே வந்து பார்த்தோம்னா எந்த லைட்டும் எரியக்கூடாது. ஆனால் கீழே எனக்கு ரெட் லைட்டும் ஆரஞ்சு லைட்டும் எரிஞ்சிச்சு ஒரு த்ரீ மந்த். ஆனால் இப்போ எரியலை. அப்போ அப்போ ஃபாலோ பண்ணியிருக்காங்க, இப்போ விட்டாங்க. ஆனால் பேசுகிற கால்ஸ்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எனக்கு வந்து டூ தௌசண்ட் லெவன் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து என்னோடய கால்ஸ்லாம் ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அப்போ நீ என்ன தப்பு பண்ண அப்படின்னு கேட்குறீங்களா? நான் என்ன எப்பயுமே கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்ட் எப்போ பேசுகிறேன் அது மட்டும் அப்போ இருந்து பேசிக்கிட்டு இருந்தேன், அப்போ இருந்தே பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து பார்த்தோம்னா ஏடிஎம்கே ஜெயிக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த டிஎம்கே நான் குறை சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஸோ இப்போ ஒருவேளை அப்போ காங்கிரஸ் டிஎம்கே காரங்க தான் என்னுடைய தொலைபேசி எண்ணெல்லாம் வந்து ஒட்டு கேட்கறதுக்கான ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. ஆமாம், அதை பற்றி இப்போ பேச வந்தேன். இப்போ அறம்பாடி சித்தர் பாடல் என்ன போட்டிருக்குன்னா, பாடல் வரிகளில் வந்து பார்த்தீங்கன்னா சோனியா காந்தி பற்றிலாம் போட்டிருக்கு அறம்பாடி சித்தர் பாடல் வரிகளில். பாடல் எண் ரெண்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அதில் வந்து பார்த்தோம்னா ஆளாத ஒரு அரசி அப்படின்னு வரும். ஆளாத ஒரு அரசின்னா நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா பாடல் எடுத்து வச்சு பேசினா கூட நல்லா இருந்திருக்கும், எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்லை. அது அந்த மாதிரி ஒரு வரி வரும்போது சோனியா காந்தி அம்மா வந்து குறிக்குது. அந்த அவங்க தான் வந்து ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து அவங்க ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி பதினாலு பத்து வருஷம் மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டர் இருந்தார்ல. அப்போ வந்து ரெண்டாயிரத்தி நாலில் ஜெயிச்சோன்னே அவங்க பிரைம் மினிஸ்டராக இருக்க முயற்சி எடுக்கும்போது அவங்க வந்து வெளிநாட்டை சேர்ந்தவர் அப்படின்றனால அவங்கள வந்து அவங்க வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகக்கூடாதுன்னு சொல்லி நிறையா பேர் எதிர்ப்பு தெரிவிச்சதுனால அவங்க சரி மன்மோகன் சிங்கை வச்சு ஸ்மூத்தாக ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. யார் ஆட்சி பண்ணாலும் ஆனால் எனக்கு பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு நல்லது செய்வாங்க. அவங்க பக்கம் அவங்க சம்பாதிக்கிறத சம்பாதிக்க செய்வாங்க. சுருட்டி கொண்டு போயிட்டாங்க சில பணத்தெல்லாம் அப்படின்னு கூட நம்ம அடிக்கடி பேசுவாங்க. பிஜேபியோட தேர்தல் பிரச்சாரத்திலே சொல்லுவாங்க கூட, ஆயிரம் கோடி ஊழல் செஞ்சுட்டாங்க, தலையை கொண்டு போயிட்டாங்க அப்படின்லாம் பேசுவாங்க. ஏன்னா நான் தைரியமாக என் சேனலில் பேசுவேன். ஸோ இப்போ அப்படியெல்லாம் பேசி தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து நம்ம நாட்டை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி நம்ம பிரதமர் மோடி ஐயாவை பிரைம் மினிஸ்டராக உட்கார வச்சாங்க ரெண்டாயிரத்தி பதினாலில். நான் கூட ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து பிரதமர் ஐயா வந்து திருச்சிக்கு வந்திருந்தார், திருச்சி கூட்டத்துக்கு. அப்போ அந்த கூட்டத்துக்கு நானும் போயிருந்தேன்.
பார்த்தோம்னா ஒரு பக்கம் மோடி ஐயாவோட கட் அவுட்டு, அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தா சர்தார் வல்லபாய் பட்டேல கட் அவுட்டு, அவங்களாம் கட் அவுட்லாம் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்க. ஸோ பிரைம் மினிஸ்டர் அவரும் ஜெயிச்சிட்டாரு, உட்காந்துட்டார். தமிழ்நாட்டை தவிர மற்ற எல்லா இடங்கள்லையுமே அன்னைக்கு நல்ல வெற்றி, கிட்டத்தட்ட மெஜாரிட்டி அப்படி உட்காந்தாங்க. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, அறம்பாடி சித்தர் பாடலில் வந்து சோனியா காந்தியை பற்றி போட்டுருந்துச்சு. இப்போ சோனியா காந்தி வந்து இம்மாற்றோட கொல்றதுக்கு வந்திருக்காங்க. அவங்க வரல, வடநாட்டு கும்பலை வட்டி வடநாட்டு வட்டி கும்பலை வந்து அந்த பாடல் வரியில வரும், வடநாட்டு வட்டி கும்பல் இந்த இம்மாற்றோட கொல்ல வர்றாங்கன்னா ஏன் கொல்ல வர்றாங்க? அப்போ சோனியா காந்தியோடைய ஆட்சிக்கு எதிராக இவர் இம்மாற்றோட ஏதோ வேலை பார்த்துருக்காரு, மோதி இருக்காரு ஏதோ. அந்த கா அந்த இப்போ நான் எப்படி டிஎம்கே ஏடிஎம்கே குறை சொன்னேன், அந்த மாதிரி அந்த பீரியடில் நான் காங்கிரஸை குறை சொல்லியிருப்பார் இம்மாற்றோட. சரி, நான் தான் குறை சொன்னேன்னு வச்சுக்கோங்க, குறை சொல்லியிருப்பேன். அப்போ அவன் வடநாட்டு வட்டி கும்பல் வந்து இவன் ஆட்சியவே கவுத்துருவான் போலயே, இவனை விட்டோம்னா ஆபத்தாச்சே அப்படின்னு சொல்லி இவனை கொல்றதுக்கு ஆள் அனுப்பியிருக்காங்க அங்கேருந்து அந்த இம்மாட்டோட. அப்படி போட்டிருக்கு பாடல் வரிகள். யாருக்கு இம்மாட்டோட கொல்றதுக்கு வடநாட்டு வட்டி கும்பல் வருதுன்றாங்க. எப்படி சும்மா அப்படி வருவான்? சோனியா காந்தி பேர் எதுக்கு அதில் எழுதியிருக்காங்கன்னா, அப்போ இவங்க ஏதாவது காங்கிரஸ்க்கு எகென்ஸ்டாக ஏதாவது இம்மாட்டோட வேலை பார்த்துருப்பார் ஏதாவது. ஸோ அப்போ அதனால் வந்திருப்பாங்க, ஏன் நம்ம ஆட்சிக்கு ஆபத்துன்னு சொல்லி அவங்க வடநாட்டு வட்டி கும்பல்கிட்ட பணத்தை கொடுத்து கொள்ள முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாடல் வரி சுட்டி காட்டுது. இன்னொன்று வந்து இன்னொரு பாடல் வரியில் சசிகலா அம்மாவை பற்றி வருது, சசிகலா அம்மா பற்றி வரும். அப்போ அவங்க வந்து வடநாட்டு கும்பலால் கொல்ல முடியாமல் சசிகலா அம்மாட்ட பணத்தை கொடுத்து நீங்கள் கொ கொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் இம்மாற்றோட போட்டு தள்ளுறதுக்கு அந்த அம்மாவோட உதவி நாடி இருக்காங்க. ஜெயலலிதா அம்மா பின்னாடி இருந்தாங்க இல்லையா, சசிகலா அம்மா, சின்னம்மான்னு சொல்லுவாங்க இப்போ கூட சசிகலா அம்மா. ஸோ இப்போ அவங்ககிட்ட உதவி நாடும்போது அவங்களாலையும் ஒன்றும் கொல்ல முடியல. அவங்க அந்த முயற்சி எடுக்கும்போது தான் வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து இருபத்தோரு நாள் ஜெயிலுக்கும் போயிட்டாங்க கடைசியில். அந்த முயற்சி எடுக்கும்போது தான் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி தீர்ப்பு வந்துச்சு இல்லையா, தீர்ப்பு வரும்போது எனக்கு ஆண்டு சரியாக ஞாபகம் இல்லை, பெங்களூர் நீதிமன்றம் குன்கா வந்து சொல்லிடுவார் தீர்ப்புல, குற்றம் சாட்டப்பட்டவர் தான் நாலு வருஷம் சிறை தண்டனை சொல்லி உள்ள அடைச்சிருவாங்க. அது இம்மாட்டோட கொல்ல முயற்சி பண்ணப்போ தான் அப்படி நடந்திருக்குன்னு சொல்லி நம்ம ஆர்கே சொன்னார். ஆர்கே ஐயா இருக்கார்ல, அவர் தான் எனக்கு பாடெல்லாம் மெயில் அனுப்புனார். அவர்கிட்ட நான் பேசும்போது அவர் சில விஷயங்கள் சொன்னார். ஆமாம், அப்படி இருக்குது. சசிகலா அம்மா வந்து முயற்சி எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இந்த இந்த இம்மாற்றோட கொல்றதுக்கு காங்கிரஸ்லேருந்து அதிமுகலேருந்து திமுகலேருந்து எல்லாம் கொலை முயற்சி பண்ணியிருக்கானுங்க. இந்த ஆள் வெளியே வந்தால் நமக்கு சிக்கல் தான் போட்டலாம்னு நினச்சி முயற்சி பண்ணி ஆனால் முடியலை முடியலை. அதுக்கப்புறம் பிஜேபிக்கு தெரிஞ்சு போச்சு, இவர் தான்டா, இவர் என்ன கொல்ல முடியலன்னு ஜெயலலிதா அம்மாவுக்கும் தெரிஞ்சு போச்சு. எதுக்கு நீ போய் அவரை கொல்லணும்னு முயற்சி பண்ணிருக்கணும், சசிகலா அம்மாட்ட கேட்டு இனிமேல் கொல்லாத விட்டுரு அப்படின்ட்டாங்களாம். அப்போ பிஜேபி வந்து இப்போ அவங்களுக்கு பிஜேபி இந்த மாதிரி சில ஆளும் தரப்புகள் வந்து அவருக்கு உண்டான பாதுகாப்பை கொடுத்துட்டு இருக்காங்கன்னு பாடல் சொல்லுது. இப்போ வந்து ஏன்னா கொல்ல முடியாட்டி என்ன செய்ய முடியும்? அப்போ இவங்ககிட்ட ஏதோ இறைவன் இவன் பின்னாடி இருக்காரு, இந்த இவரை கொல்ல முடியல இம்மாற்றோட அப்படின்றதுனால அவங்க வந்து இன்னும் பாதுகாப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாதுகாப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் வரக்கூடிய காலகட்டம் வரும்போது அவர் அவங்களே உட்கார வச்சிருவாங்க, இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் உட்கார வச்சிருவாங்க. ஏன்னா மோடி ஐயாவுக்கு அப்புறம் இம்மாற்றோட தான் இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் வரப்போறாரு, அதுக்கு உறுதியாயிடுச்சு.
என்ன முடிஞ்ச அளவுக்கு மறைச்சு பார்ப்பாங்க. அப்புறம் அதான் பாடல்லே போட்டிருக்கேன், மூணு மாதத்துல வெளியே வந்துடுவாங்க. வெளியே வந்தோடனே அவங்களே கொண்டு போய் உட்கார வைக்க போகிறாங்க. இப்போ அவங்க தான் பாதுகாப்புலாம் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அதனால தான் முருகன் மாநாடெல்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா. ஜூன் இருபத்தி ரெண்டு மாதிரிலாம் முருகன் மாநாடு போடுறாங்க. மாற்றோடு வெளியே வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு வெளியே வந்து உட்காருவாருங்க. சிவன், முருகன், சித்தர்களை அடையாளப்படுத்தி காட்டும்போது வெளியே வந்து உட்கார தான் போகிறாரு. ஆனால் வந்து இம்மாற்றல் சாதாரண மனிதனாக தான் இருக்க முடியும் என்னை பொறுத்த வரைக்கும். அவர் அரசியல் கட்சி சார்ந்தவராக இருக்க முடியாது, பணபலம் கொண்டவராக இருக்க மாட்டார், மெயினாக பணபலம் கொண்டவராக இருக்க மாட்டார். சரிங்களா? சாதாரண மனுஷனாக தான் இருப்பார். குறிப்பாக நம்ம தென் மாவட்டம் இங்கேருந்து தான் வருவார். கன்னியாகுமரி டு மதுரை இந்த பகுதியிலேருந்து தான் வர வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டிலேருந்து வச்சுக்கிறோம், அப்படி கூட வச்சுக்கிறோம். ஏன்னா பார்த்துட்டு நிறைய பேர் கோவப்படுவாங்க. ஆனால் மதி அழகன் பிரதர் வந்து வீடியோ போட்டார்ல இன்னைக்கு சத்திய புதல்வன் சேனல், அவங்க சொன்னது இமாற்றல்னு தன்னை சொல்லிக்கிங்க எல்லாரும், தவறு இல்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்ட் நீங்கள் தான் அப்படின்றத நீங்கள் எடுத்துக்காதீங்க. ஏன்னா அவருக்கு கீழே பணியாற்றவும் நீங்கள் தயாராகிக்கணும். அடுத்து ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணம் தோணுதுன்னா சரி அவருக்கு கீழே நீங்கள் பணியாற்றுறீங்க, அவரோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ஷனில் நீங்களும் வருவீங்க அப்படி கூட எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறையா பேர் சொல்கிறீங்க, நான் சொல்லிட்டேன் அதில் ஐம்பது வயசுக்கு மேலே இருக்க டிக்கெட்லாம் கழட்டி விட்ருங்க, நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்க டிக்கெட்லாம் கழட்டி விட்ருங்க. நாற்பத்தஞ்சு வயசுலேருந்து முப்பது வயசு டு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கீங்களா, அந்த மாதிரி ஆட்களில் யாராவது ஒருத்தர் வருவாங்க. நான் சொல்லியிருக்கேன் நான் தான், எனக்கு நம்பிக்கை இருக்குது, சரிங்களா. ஆனால் வந்து சும்மா நம்ம தான் அப்படின்ட்டு நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடாது, அது வந்து நல்லா இருக்காது. கடவுள் பார்த்து நம்மளை எந்த காலகட்டத்தில் மூணு மாதம் வெளியே வர வைக்கணுமோ வெளியே வர வைப்பார். ஆமாம், நான் வந்தேன்னா நம்ம மக்களுக்கெல்லாம் நல்லது பண்ண தான் போகிறேன். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு தெரியும், ஐநூறு வீடியோ போட்டிருக்கோம், சரிங்களா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று அந்த சத்திய புதல்வன் சேனலில் என்ன சொன்னாங்கன்னா, அதை பார்த்துட்டு கூட வாங்க, இம்மாற்றலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சக்தி கிடைக்கும்னு சொல்லியிருப்பாங்க. நானும் கூட சொல்லியிருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எனக்கு கிடச்சிச்சு. இருபத்தி மூணுனா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு எல்லாம் ஒன்று தானே. ஜனவரி மாதம் சக்தி கிடச்சிச்சு, தை மாதம் அந்த சூரியன்லேருந்து ஒரு ஒளி வந்து வைப்ரேஷன் மாதிரி வந்து இதுக்குள்ளே போச்சுன்னு இந்த இடத்துல ஆன்மா இருக்கிற இடத்துல. அப்போ பார்த்தீங்கன்னா ஏன் அந்த மாதிரி ஆச்சுன்னு அதுக்கும் அவர் விளக்கம் கொடுத்தார் பாடலில். பரவாயில்ல, சூப்பராக பேசுகிறார் அவர். அவர் என்ன சொன்னார்னா, இம்மாட்டரூடரை வந்து நேரடியாக ஆட்களை வச்சு கத்தியை வச்சு குத்த முடியாமல் கொலை பண்ண முடியாமல் விட்டுட்டு யாகம் வளர்த்து வெள்ளி சூனியத்தை ஏவி விட்டு கொள்றதுக்காக பல யாகங்கள் வளர்த்துருக்காங்களாம். அந்த யாகத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் யாகம் போட்டிருக்கான். அந்த யாகத்துலேருந்து அவரை தப்பிக்க வைக்கணும். ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்படி தொடர்ந்து யாகங்கள் போட்டு ஏவல் போட்டு கொள்ளலாம் பார்க்குறான். பிளாக் மேஜிக் போட்டு சொல்லப்போனால் கொல்ல பார்க்குறாங்கும் போது அதுலேருந்து தப்பிக்கணும்னா அவருக்கு சக்தி வேணும்ல, அதை தான் சிவன் கொடுத்துருக்காரு. அவருக்கு வந்து பஞ்சபூத சக்தி மூலியமாக கொடுத்துருக்காரு. எனக்கு அதில் வந்து இப்படி கிடைச்சது. அப்போ இதே மாதிரி பலருக்கு சக்தி கிடைச்சா நீங்கள் தான் உணர்ந்துக்கணும். ஏன்னா இது வந்து எப்படின்னா இது முழு சக்தி அல்ல, அந்த யாகத்துலேருந்து அவர் தப்பிக்கிறதுக்கு அந்த கிடைச்ச சக்தி. யாகம்னா ஒரு பிளாக் மேஜிக் போட்டு ஒருத்தன் யாகம் வளர்த்தான்னா, யாரை நினச்சி யாகம் வளர்த்தான்னா அவங்க உயிருக்கு ஆபத்தாகும்ல. அவங்களுக்கு வந்து ஏவல் போடும்போது என்ன ஆகும்னா அந்த ஏவல் பூரா ரிட்டர்ன் ஆகி போய் அழுதுருக்கு. ஏன் அவர் பெரிய இறைவனோட துணையோட இருக்காருப்பா, அவர் அவதாரம் அப்படின்னு சொல்லி அழுதுட்டு மறைஞ்சு போயிச்சான் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார் சத்யபுதல்வன் யூடியூப் சேனலில். அதை நான் இன்னைக்கு பார்த்துட்டு சொல்லியிருக்கேன். ஸோ எனக்கு ஏவல்லாம் போட்டிருக்காங்க, கொலை முயற்சியும் எனக்கு நடந்திருக்கு மூணு தடவை. இதெல்லாம் நான் வந்து பார்த்துருக்கேன், சொல்கிறேன்.
அவர் இன்னொன்று சொல்லியிருந்தார், நூறு பர்சன்ட் இதை நம்பிக்கிட்டு இருக்க வேணாம்னு சொன்னார். நான் ஒன்றும் இதை வந்து நூறு பர்சன்ட் நம்பலை. எனக்கு நடந்த சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். இன்னொன்று வந்து இமாட்ரோலர் வந்து மூணு மாதம் வெளியே வந்துடுவான்றாங்க. வந்தார்னா ரொம்ப நல்லது தான். நான்லாம் வந்தேன்னா என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சிகளை ரொம்ப நாள் ஆண்டுருக்காங்க. இந்தியாவை வந்து பார்த்தோம்னா ஆண்டதில் காங்கிரஸ் எனக்கு பிடிக்காது. இங்கே கீழே இருக்க ரெண்டு கட்சியில் வந்து ஏடிஎம்கேல வந்து மரியாதைக்குரிய மாண்புமிகு ஜெயலலிதா அம்மா அவங்கள மட்டும் எனக்கு பிடிக்கும். மற்றவங்களெல்லாம் வந்து எனக்கு அந்தளவுக்கு ஒன்றும் நான் ஒன்றும் லைக் பண்ணிக்கல. பிஆர்பி கிரைனைட்னு ஒரு கம்பெனி இருந்துச்சு. அந்த கம்பெனிலேருந்து நிறையா பணம்லாம் வாங்கியிருக்காங்க. யார், சசிகலா அம்மாலாம் வந்து நிறையா பணம் வாங்கியிருக்காங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் ஜெயலலிதா அம்மாவுக்கே அந்த கம்பெனியை பிடிக்காம சீல் வச்சுட்டாங்க ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் மூலியமா. இப்போ கூட ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் வந்து என் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி அவரே கூட ஒரு பேட்டி கொடுத்துருந்தார் மீடியாவில். அப்போ கூட நான் வீடியோ போடலன்னு பார்த்தேன். இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிறேன், அவர் எப்படியாவது அந்த கிரானைட் ஊழல் வந்து ஒரு லட்சம் கோடி நடந்திருக்குன்றாங்க. அதை வந்து அதை வெளியில் கொண்டு வரணும்னா ஒரு முயற்சி எடுத்தாருன்னா அதுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணலாம்ல. அவருக்கு உண்டான பாதுகாப்புலாம் விலக்கியிருக்காங்க. அதெல்லாம் கண்டிக்கத்தக்கது. அதெல்லாம் என்னென்னு பார்த்து வெளியே கொண்டு வரணும். இதை மாற்றல் வந்தாருன்னா இந்த வழக்கெல்லாம் எடுக்க முடியும், வேறு யாரும் எடுக்க முடியாது. இதெல்லாம் வந்து பெரிய ஒரு லட்சம் கோடி ஊழல் வழக்கு, கிரானைட் ஊழல் வழக்கு, மதுரையில் நடந்த வழக்கு. இதுலேயும் கூட சசிகலா அம்மா பேர் அடிபடுது. ஏன்னா அவங்க ஜெயலலிதா அம்மா சிஎம் இருந்தப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஆனால் அந்த ஃபேக்ட்ரியை ப பதினொன்றுலேயே மூடிட்டான். ஆனால் அதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்திருக்காங்கல்ல, அப்போ அவங்கெல்லாம் வந்து இந்த ஃபேக்ட்ரியில் வந்து பினாமியாக இருந்திருக்காங்க சசிகலா அம்மா. சில விஷயங்கள் நான் கேள்விப்பட்டேன். நிறையா பினாமியாக இருந்து அந்த கம்பெனிக்கு நிறையா அவங்க கம்பெனிலேருந்து பணம்லாம் வாங்கியிருக்காங்க. ஸோ இல்லீகல் பிஸ்னஸ் நிறையா பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஜெயலலிதா அம்மா நல்லவர்கள், அவர்கள் பின்னாடி இந்த சசிகலா அம்மா வந்து சில இல்லீகல் பிஸ்னஸ் நிறைய பண்ணியிருக்காங்க. ஏன் எதுக்கு நான் அதெல்லாம் சொல்ல வரேன்னா, இது ஒரு ஃபேக்ட்ரி வந்து ஒரு தவறு செய்யுதுன்னா தட்டி கேட்கணும் ஆட்சியில் இருக்கவங்க. ஆனால் அவங்க ஆட்சியில் இருக்கவங்களுக்கு பின்னாடி இருக்கவங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்கள தப்பிக்க வைக்கணும் முயற்சி பண்ணா அது தவறு இல்லையா? அத்தனை சுட்டி காட்டணும். இந்த மாதிரி தவறுகள் செய்தவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்படும். மாற்றல் வந்தோடனே யார் யார் தவறு செஞ்சாங்களோ, பினாமியா யார் யார் இருந்தாங்க, சொத்து சேர்த்து வச்சுருக்காங்களோ அந்த சொத்தெல்லாம் பறிமுதல் செய்கிறது தான் வேலை. டிஎம்கேல யார் யார் சொத்து சேர்த்தாங்க அது உங்களுக்கு எல்லாம் பேர் தெரியும். ஏடிஎம்கேல யார் யார் இருந்தாங்க அவங்க பேர்லாம் உங்களுக்கு தெரியும். அவங்க சொத்தெல்லாம் பறிமுதல் செஞ்சாலே தமிழ்நாட்டோட கடன் ஒம்பது லட்சத்தி முப்பதாயிரம் கோடி கடன் இருக்குது. அந்த கடனை அடைக்கலாம்ல, அந்த கடனை அடைக்கலாம்ல. ஏன்னா நம்மளோட வரிப்பணம். ஆனால் திமுக மட்டும் தாக்கி பேசும்போது எல்லாம் சந்தோஷமா இருக்கும். இப்போ ஏடிஎம்கேயும் சேர்த்து பேசிட்டேன். ஏடிஎம்கேல இருக்க அமைச்சர்கள் எல்லாம் நல்லா சம்பாதிச்சிருக்காங்க, சசிகலா அம்மா சம்பாதிச்சிருக்காங்க. டிஎம்கேல வந்து எல்லாரும் நல்லா அமைச்சர்களும் சம்பாதிச்சிருக்கீங்க. இதெல்லாம் பறிமுதல் செய்யணும். முதலமைச்சருக்கும் பங்கு போயிருக்கு, இல்லாமல் இல்லை. சிஎம்ஏ ஊழல் பண்ணியிருக்காரு. அதான் சொல்கிறாங்களா, டாஸ்மாக் ஊழல், ரேஷன் கடை ஊழல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவுத்துறையில் ஊ ஊழல், எல்லாம் ஊழல் தான் நடந்திருக்கு. போக்குவரத்து துறையில் ஊழல், மின்சாரத்துறையில் ஊழல், டிரான்ஸ்ஃபார்மர் மின் மாற்றி வாங்கினதில் ஊழல், சொல்லணுமா? நிறைய நடந்திருக்கு இந்த ஆட்சியில். இப்போ இந்த இப்போ நாலு வருஷம் உட்காந்துருக்காங்களே, ஏகப்பட்ட ஊழல் நடந்திருக்கு. ஒரு அறப்போர் இயக்க தலைவர் வீடியோ போய் பாருங்கள், அப்புறம் புட்டு புட்டு எடுத்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து நம்ம அந்த வீடியோஸு இதை யார் யார் என்ன தவறு செஞ்சுருக்காங்க, யார் யார் என்ன ஊழல் பண்ணியிருக்காங்க தெரியுங்களா? அவங்கள்ட்ட இருக்க பணத்தெல்லாம் வாங்கினாலே தமிழ்நாட்டோட கடன் ஒம்பது லட்சத்து முப்பத்தெட்டாயிரம் கோடி அடைச்சது போக மீதி பணமே கஜானா நம்பிடும். அவ்வளோ சொத்து வச்சுருக்காங்க, அதெல்லாம் பிடிங்கிடலாம். அதனால் ஒரு நல்லாட்சி வரதான் போது. மூணு மாதம் இம்மாற்றல் வருவார்னு சொல்கிறாங்க. நான் இம்மாற்றல்னு வீடியோ போடுறது எனக்கு பிடிச்சி நான் வீடியோ போடுறேன். ஏன்னா சில பேர் வீடியோஸ் பார்த்துட்டு சில பேர் என்ன தொடர்ந்து நிறைய வீடியோ போடுறோம் வைக்கிறோன்ற மாதிரி வந்து என்கிட்ட வந்து சில பேர் என்கிட்ட ஒருத்தவங்க நட்பை பழகுனாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு விஐபி. ஆனால் அவங்க என்ன சொல்லிக்கிறாங்க, இந்த மாதிரி வீடியோ போடுறதுனால என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி வீடியோ போடுறதுனால அதை பார்த்துட்டு பத்து பேர் சிரிக்க மாட்டாங்களான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், பத்து பேர் சிரிக்கிறது இருக்கட்டும், நான் ஒன்றும் தவறாக ஒன்றும் பேசலையே வீடியோவில். ஆனால் பத்து பேர் சிரிக்கிறதுன்னா என்னன்னு தெரியுமா? அதை நான் ஒன்று சொல்லிக்கிறேன். சசிகலா அம்மா சம்பாதிச்சாங்களா, அவங்கள பார்த்து யாரும் சிரிக்கல, நாங்களாம் சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கோம் ஊழல்வாதின்னு. நாலு வருஷம் ஜெயிலுக்கு போயிட்டு இருந்தாங்களா, அவங்கள பார்த்து யாரும் சிரிக்கலையா? ஆ கலைஞரை ஒரு நாள் நைட்டு நைட்டு அரெஸ்ட் பண்ணி தூக்கி கொண்டு போனாங்களே ஏதோ ஊழல் வழக்கில், அப்போ சிரிக்கலையா உலகம்? ஆ அதேமாதிரி சோனியா காந்தி மேலேயே ஊழல் வழக்கு போட்டிருக்காங்கல்ல, ஆ ராகுல் காந்தி மேலேயே வழக்கு போட்டிருக்காங்க, அதான் நட வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் பார்த்து யாரும் சிரிக்கலையா? அதனால் ஒரு நேர்மையான தலைவர்னு என்னைய பொறுத்த வரைக்கும் யாரும் கிடையாது இங்கே வந்து. ஏதோ எனக்கு தெரிஞ்சு ஊழல் வழக்கில் சிக்காத ஒரு தலைவன்னா அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான். ஒருவேளை இம்மாற்றலுக்கு அவர் உதவுனாருன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த ஊழல்வாதிகள் பூரா என்ன பண்ணுறானுங்கன்னா, நாங்கள் ஊழல் பண்ணிக்கிட்டு ஜெயிலுக்கு போகும்போது இவங்களை பார்த்து எல்லாரும் சிரிக்க தானே செய்கிறாங்க. இப்போ நினச்சா இடி ரேடு விட்டாங்க உதயநிதி ஸ்டாலின் மேலே கூட ஊழல் வழக்கு இருக்குது. அப்போ அவங்கள பார்த்து மக்கள் சிரிக்கிறாங்க. நான் வீடியோ போடுறவங்கள பார்த்து நீங்கள் ஏன்ப்பா சிரிக்கிறீங்க? உங்களுக்கு பிடிக்கலையா பார்க்காம போயிட்டே இரு. ஏன்னா ஒரு விஐபி என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ இன்னையோட அவரோட நட்பு எனக்கு முடிஞ்சு போச்சு. ஏன்னா அவர் சொன்னார், என்னமோ ஒன்று பேசிட்டு இருக்கும்போது நான் எகென்ஸ்டாக அவருக்கு பேசிட்டேன், அவருக்கு பிடிக்கலன்னா நான் நட்பை துண்டிச்சுக்கிறேன். ஒரு பெரிய விஐபி பொலிட்டிக்ஸில் அப்படி வச்சுக்கோங்க, நீங்கள் யாரும் சொல்லக்கூடாது. ஸோ இப்போ அவங்க சொன்னபோது வீடியோ போடுறதுனால வந்து இதை பார்த்துட்டு பத்து பேர் சிரிக்க மாட்டாங்கன்னா, அப்போ ஊழல் வழக்கில் நீங்கள் மாட்டிக்கிட்டு உள்ளே போகும்போது பத்து பேர் சிரிக்க மாட்டாங்களா? ஏன் பொன்முடி ஜெயிலுக்கு போகும்போதோ செந்தில் பாலாஜி தூக்கிட்டு போகும்போது கதறினார்ல, அதெல்லாம் பார்த்து சிரிக்க மாட்டாங்களா? அப்போல்லாம் அசிங்கமாக இருக்காதா? விஜயபாஸ்கர் இப்போ நினச்சா கைது பண்ண முடியாதா? எவ்வளோ சொத்து வச்சிருக்காரு? எடப்பாடி நினச்சா கைது பண்ண முடியாதா? எத்தனை சொத்து வச்சிருக்கீங்க, உங்களெல்லாம் கைது பண்ண முடியாதா? ஏதோ மோடி பார்த்து மன்னிச்சு விட்டுருக்காரு கூட்டணியில் இருக்கிறதுனால. பிடிக்கிறதா வேலுமணி, விஜயபாஸ்கர் எல்லாத்தையும் பிடிக்கணும், எடப்பாடி ஐயா எல்லாத்தையும் பிடிக்கணும். எல்லாரும் சம்பாரிச்சு சொத்து வச்சிருக்கீங்க, உங்களை பார்த்துட்டு தான் மக்கள் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாதுகாப்புலாம் வெளியில் வந்து பாருங்கள், போய் பாருங்கள், மக்கள் தனியாக மக்கள் மாதிரி சுத்த முடியுமா நீங்கள் இன்றைக்கி? அதனால் வர்றீங்களா மக்களுக்கு நல்லது பண்ணுங்க. இம்மாற்றூலராக நான் வந்து உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துக்கிறேன், திருந்திக்கிங்க. நான் இம்மாற்றூலர் ஆச்சு, நல்லா ஆச்சு, ஒரு நேர்மையான தலைவன் வராரு இந்தியாவோட தலைமை பதவிக்கு, அவர் வந்து நிறைய நல்லது பண்ணுவார், அவ்வளோதான். இதில் வந்து பல குழப்பங்கள் இருக்கலாம். ஆனால் இம்மாற்றூலர் விரைவில் மூணு மாதம் வரப்போறாருங்க. இப்போ எங்கிட்ட வந்து பணம் பலம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் முருகன் சிவன் சித்தரன் நினச்சாங்கன்னா ஒரு நிமிஷத்தில் அந்த பணம் பூரா நமக்கு வந்துடும், அவ்வளோதான். இம்மாற்றூலர் வந்து இப்போ அவர் ஒரு பெரிய பதவிக்கு போயிட்டாருன்னா அவர் உலகத்தில் கூடிய அந்த மன்னராட்சி காலத்துலேருந்து கூட இங்கே இருந்து கொள்ளையடிக்கப்பட்டு சில பணம்லாம் வெளிநாட்டு இதில் வெளிநாட்டுகளை கொள்ளையடிச்சு கொண்டு போயிருக்காங்கல்ல, அதை கூட மீட்டு கொண்டு வரலாம் நம்ம தங்கங்கள் நம்ம இதுலேருந்து கொள்ளையடிக்கப்பட்டது. மாற்றல் வந்தாருன்னா அதே மாதிரி இங்கே அரசியல்வாதிங்க கொள்ளையடிச்சு சுவிஸ் வங்கியில் பணம் போட்டிருக்காங்க, அதையும் எடுத்து கொண்டு வந்து நம்ம இங்கே மக்களுக்கு நல்லது பண்ணலாம். ஸோ இப்போ இம்மாட்ரோலராக வரக்கூடியவர் அவர்கிட்ட பணம் பலம் இல்லை அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு பணம் வந்து நிறையா வச்சுக்கிட்டு இருக்கவங்க தான் தான் இம்மாட்ரோலர்னு நினச்சிக்கிட்டு மெம்மதியில் மிதக்காதீங்க. உங்கள்கிட்ட இருக்க பணத்தையும் சேர்த்து தான் கொடுக்க போகிறாங்க. இன்னொன்று நான் ஒன்று சொல்லிக்கிறேன், பணக்காரங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன், பணக்காரங்களுக்கு நல்லவங்க இருக்காங்க, நான் அவங்களுக்கு சொல்லலை. பணக்காரங்களில் ஒரு சில தப்பானவங்க இருக்காங்க, அவங்க இதை கேட்டுக்குங்க. பணக்காரங்க இறந்தாலும் அந்த ஆறடி தான், ஏழைங்க இறந்தாலும் அந்த ஆறடி தான். சரியா? உங்களுக்கு அதே ரெண்டு கண்ணு தான் இருக்குது, ரெண்டு கை தான் இருக்குது. பணக்காரங்களுக்கு மட்டும் ஆறு கை இருக்கா, நாலு கண்ணு இருக்கா? கிடையாது. எல்லாருக்கும் ஒன்று தான். இறைவன் படைப்பில் எல்லாரும் சமம். பணம் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அது உங்கள் தாத்தா காலத்தில் ஏதோ சொத்து சேர்த்து வச்சிருப்பார் தாத்தா, நேர்மையாக சேர்த்தா அது உங்களை பாதுகாக்கும். அநியாயத்துக்கு சேர்த்தீங்கன்னா அதுவே உங்களை அழிச்சிடும். அவ்வளோதான். வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம். அதனால் இம்மாட்ரோலர் விரைவில் வரப்போகிறாருங்க மூணு மாதத்தில். இந்த நாற்பத்தி அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கவங்க தான் தான் இம்மாட்ரோலர்ன்ற கற்பனையில் மிதக்காமல் போய் வேலையை பாருங்கன்ட்டேன். அதே மாதிரி பணக்காரங்களாம் இம்மாட்ரோலர் ஆக வாய்ப்பில்லை. ப்ரிடிக்ஷன்ஸ்லேயே சாதாரண மனுஷன் தான் போட்டிருக்கு. சரிங்களா? இம்மாட்ரோலர் யாராக வேணால் இருக்கலாம், நானாகவும் இருக்கலாம். அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.